Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். நடந்து முடிந்த மக்களவையினுடைய தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டது. எல்லாரும் எதிர்பார்த்திருந்த எண்ணிக்கையை விட குறைவான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றாலும் ஸோ தன்னிச்சையாக இருநூத்தி நாற்பது இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடி நடந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் பாஜக குறைந்தது முன்னூத்தி எழுபது இடங்களில் வெற்றி பெறும் என்று தகவல் வெளியாகியிருந்தது. ஏன் நம்மளுடைய சேனல்ல கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, குறைந்தது முன்னூத்தி ஐம்பது இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என்று சொல்லியிருந்தோம். ஸோ தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பாராத ஒரு முடிவு தான் வந்து வெளியாகி இருக்கிறது. பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ ஆட்சி அமைப்பதற்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களில் வந்து வெற்றி பெற வேண்டும். ஸோ தனிப்பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் கூட பாஜகவினுடைய கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி ஓரு இடங்களில் பாஜகவுடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைப்பதற்கான எல்லா சாத்திய கூறுகளும் இருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி, அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, ஸோ இவங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தமிழகத்தில் வந்து திமுக கூட்டணி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இதில் பாஜகவினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மூன்றாவது பெரும் கட்சியாக தமிழகத்தில் உருவெடுத்திருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் பாஜகவை வந்து இந்த நோட்டா கட்சி அப்படின்லாம் சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதற்கு வந்து நச்சுன்னு ஒரு கொட்டு கொட்டுற மாதிரி. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தமிழகத்தில் வாக்கு சதவீதம் பதினோரு சதவீதம் வந்து வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறது. ஸோ இனிமே வந்து நோட்டா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லாத அளவுக்கு அண்ணாமலையினுடைய தீவிர அரசியல் வளர்ச்சியினால, அண்ணாமலையினுடைய பிரச்சாரத்தினால ஸோ பாஜக தமிழகத்துல வளர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பாஜக ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கையாக தான் இது வந்து கருதப்படுது. ஸோ பாஜக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் குறைந்தது ஐந்து இடங்களிலாவது வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ ஆனால் வந்து இந்த முடிவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப அதிக எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. ஸோ விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கைகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடங்கள்ல வந்து பாஜக வந்திருக்கிறது. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடங்கள்ல வந்திருக்கிறது. ஸோ எல்லாருடைய கருத்தும் என்னவா இருக்குது அப்படின்னாக்கா, அதிமுகவும் பாஜகவும் இந்த மக்களவை தேர்தலில் கூட்டணி வைத்திருந்தால் திமுக வந்து நாற்பது இடங்களில் வெல்வதற்கான வாய்ப்பே கிடையாது. இவர்கள் கூட்டணியை முறித்து கொண்டதால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓட்டு பிரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இதனால வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ உதாரணத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா காஞ்சிபுரத்தினுடைய எம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. ஸோ அதிமுகவினுடைய வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. ஸோ பாமகவினுடைய வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. ஸோ அதிமுக பாமக இது ரெண்டும் வந்து ஒருவேளை கூட்டணியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழகத்தில் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவும் அதிமுகவும் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த முறை வந்து இவர்கள் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போனது. இரு கட்சிகளுக்கும் நடந்த கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், கருத்து மோதல்கள் இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திருந்தோம். அதிமுகல ஒரு தரப்பினர் வந்து நம்ம வந்து தவறு பண்ணிட்டோம், பாஜகவோடு நம்ம கூட்டணி அமைச்சிருந்தோம்னா கொஞ்சம் நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாஜக பெற்றிருக்கிற வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. ஸோ இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்திய அளவில் வந்து பாஜக அதிக வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பா பாஜகவினுடைய வளர்ச்சியும் வந்து பல மாநிலங்களில் வந்து அசுர வளர்ச்சி அடைந்திருக்கிறது. கேரளாவில் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது, கர்நாடகாவில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒடிசாவினுடைய சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இருந்த நவீன் பட்நாயக் அவர்களை வீழ்த்தி, அந்த குடும்பத்தை வீழ்த்தி பாஜக கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று பாஜக அங்கே ஆட்சி அமைக்க இருக்கிறது. ஸோ கர்நாடகா, ஒடிசா, டெல்லி இது போன்ற பல இடங்களில் வந்து பாஜக வந்து அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ அதாவது மக்கள் என்ன நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, யாருக்கு நம்ம வாக்களித்தாலும் கூட பிரதமர் வந்து நரேந்திர மோடி தான் வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.